Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனையெல்லாம் ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேள், நிச்சயமாக நல்லது நடக்கும். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை என்னிடத்தில் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று என்ன மனதால் கூட எண்ண வேண்டாம். நீ அவர்களை நினைத்து வருந்தவோ கோபப்படவோ தேவையே இல்லை. உனக்கு நான் இருக்கிறேன். நான் என்றும் உனக்கு துணையாக நிற்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கு தற்காலிக ஆதரவு தரும் நிகழ்வுகள் உனக்கு பிற்காலத்தில் தீமை தரக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆறுதல் உனக்கு வேண்டவே வேண்டாம். எந்த ஒரு காலத்திலும் தீமை தராத ஒரு ஆறுதல் என்னுடைய சாயின் நாமம். ஆம் செல்லமே, மனம் கவலையில் இருக்கும்போது செயல்களில் கவனமாயிரு. அந்த சமயத்தில் மனம் குழப்பத்தில் இருக்கும் சமயத்தில் என்னுடைய நாமத்தை மனதார சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக அது உனக்கு ஆறுதல் தரும் என் செல்லமே. எனவே நான் சொல்வதை புரிந்து நடந்து கொள். வாழ்க்கையில் நீ செல்ல வேண்டிய தூரம் அதிகம். அதை அடைய நல்ல வழியை தேர்ந்தெடுத்து செல்வாயாக. புரிகிறதா? நடந்து முடிந்தவைகளை பற்றி பேசிக்கொண்டே இருப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, எந்த ஒரு பயனும் இல்லை. இனிமேல் நடக்கப் போவதை நினைத்து விழித்துக்கொள். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. செல்லமே, உன் வேதனையை நீ மட்டும்தான் அறிவாய். மற்றவர்களிடம் நீ பகிரச் சென்றால் அவர்கள் அவர்களுடைய வேதனையை உன்னுடைய வேதனையை விட பெரிது என்று சொல்வார்களே தவிர உன் வேதனையை அவர்கள் புரிந்து கொள்ளப் போவதில்லை. தியானம், மூச்சு பயிற்சி, யோகா போன்றவைகள்தான் உனக்கு ஆறுதல் தரும். மனிதர்களிடத்தில் நீ ஆறுதல் தேடுவது உனக்கு வேதனைத்தான் தரும். ஆகவே உனக்குள் இருக்கும் உன் சாயப்பாவை உணர்ந்து கொள். மறுபடியும் சொல்கிறேன் கேள் என் செல்லமே, மனிதர்களிடத்தில் நீ ஆறுதல் தேடுவது உனக்கு வேதனை தரும். உனக்குள்ளே இருக்கும் உன் சாயப்பாவை முதலில் உணர்ந்து கொள். உணர்ந்து சரணடைந்து என்னை காண முயற்சி செய். உனக்கான ஆறுதல் நிச்சயமாக கிடைக்கும். இது நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவங்களே தான். இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது.
இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் வார்த்தைகள் இனிமேல் நேரடியாய் என் நாவில் இருந்து கேட்பாய் என் செல்லமே. உனக்காகவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருவேன். என்னை நம்பு என் செல்லமே, என்னையே நம்பு. நடந்ததை நினைத்து வருந்தாமல் உன் சாயப்பா நடத்தி கொடுக்கப் போவதை நினைத்து சந்தோஷப்பட்டுக்கொள் என் செல்லமே, சந்தோஷப்படு. சில இடங்களில் சில நேரங்களில் என் செல்ல குழந்தையின் மனதில் தவிப்பு எனக்கு அறியாமல் இல்லை. நீ இன்னும் கொஞ்ச நாள் தான் பொறுத்து கொள்கிறேன் என்று என்னிடம் கூறியிருந்தாய் அல்லவா? அப்படி நீ பொறுத்து கொண்டதால் சில கர்ம வினைகளை ஏற்று நீ அனுபவித்து விட்டதால் அவை இப்பொழுது முடிவுக்கு வருகின்றன. இன்னும் சில நாட்களில் உனக்காக நான் யாரிடம் பேச வேண்டுமோ அவரிடம் பேசுவேன். அவர் மூலம் உனக்கு கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சியை கிடைக்கச் செய்வேன். உன் வினைகள் தீர சில நாட்கள் இருந்தாலும் என் பணி அதன் முன்பே ஆரம்பித்துவிடும். இந்த சாயப்பா உனக்காக அதை செய்ய ஆரம்பித்து விட்டேன். இப்பொழுது உனக்கு மகிழ்ச்சிதானே என் செல்லமே. என்னை பற்றி பெருமையாக பேசி உன்னை கிண்டல் செய்பவர்களால் மதனம் மனம் வேதனைப்படுகிறாய். யாரிடமும் பெருமையாக கூறி அவர்களை பக்திக்கு அழைக்க வேண்டாம். யாருக்கு என்ன வணங்க வேண்டும் என்று விதி இருக்கிறதோ அவர்கள் அவர்களாகவே என்னை வணங்குவார்கள். நீ மற்றவர்கள் கேலி செய்வதற்காக உனது பிரார்த்தனையை மட்டும் விட்டு விடாதே. இது மாயைகளின் வேலை, புரிகிறதா? நிச்சயமாக உன் சாயப்பா உன்னுடன் தான் இருந்து உனக்கானதை நல்லதை செய்து கொடுத்துத்தான் இருப்பேன். கவலைப்படாதே. கூடிய விரைவில் உன் இல்லத்திற்கு உன் சாயப்பா நான் வரப்போகிறேன். நான் வரக்கூடிய நேரம் அனைத்து கஷ்டங்களும் உன் இல்லத்தில் இருந்து விலகி செல்வம் செழிப்பும் உன் இல்லத்தில் தங்கப் போகிறது. அதனால் எதையும் நினைத்து கவ கலங்காமல் தைரியமாக இரு. பணம் பதவி தேவையே இல்லை, பொன் பொருளும் நாடவில்லை. இந்த சாய்பாபாவின் உன் அருள் போதுமே என்று நீ இப்பொழுது இருக்கும் உன் கணத்தில் நிச்சயமாக உனக்கு தேவையானதை எல்லாம் உன் சாயப்பா நிவர்த்தி செய்வேன். உயிர் வாழ்கின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை. சாயப்பா உன் நிழல் மட்டுமே போதும், உன் நிழல் மட்டுமே போதும் எனக்கு என்று என்னையே நம்பியிருக்கும் உன்னை நிச்சயமாக ஏமாற்ற மாட்டேன் உன் சாயப்பா. கவலைப்படாதே. உன் மனதுக்கு நிம்மதியை தரும் நல்லதொரு மாற்றங்கள் நிச்சயமாக வரும்.
நல்லதொரு மாற்றங்கள் இப்பொழுது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நீ சில இடங்கள் உணர்வுபூர்வமாக உணர்ந்திருப்பாய். விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழத்தான் போகிறாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனைகள் பிறக்கும் என் செல்லமே, நிச்சயமாக பிறக்கும். அதன்படி நடந்து கொள். அதே சமயத்தில் நீ எடுத்த முடிவில் என்றும் உறுதியாயிரு. நீ எடுத்த முடிவில் என்றும் உறுதியாயிரு. யாராவது உன்னை குழப்புவார்கள், நீ அதனை கேட்டு குழம்ப வேண்டாம். நீ எடுத்த முடிவின்படி அந்த வழியிலேயே செல். உனக்கு துணையாக உன் முரு உன் சாயப்பா நான் இருப்பேன். பின்னால் வரும் காலகட்டங்களை நினைத்து வருந்தாதே. உனக்குள் இருக்கும் பக்தியும் நம்பிக்கையும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. எல்லா காலகட்டத்திலும் நான் உன்னுடன் இருப்பதால் உனக்கு எதுவும் நேராது. பயப்படாமல் உன் முடிவை சரியாக செயல்படுத்தி உன் வாழ்வை மகிழ்ச்சியான வழியில் கொண்டு செல் என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதுதான் நடக்கும். யாருக்காகவும் காத்திருந்து காலத்தை வீணாக்காதே. கால காலம் உனக்காக காத்திருப்பதில்லை. உன் கடமைகளை நீ செவ்வனே செய்து முன்னேறும் வழியை மட்டும் தேடு. காலம் பொன் போன்றது, இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாது. உனக்கான சில நாட்களாக நான் நடத்திய நிகழ்வுகளில் நிச்சயமாக நீ மகிழ்ந்திருப்பாய். எந்த கர்ம வினையும் நீ வாக்காலும் மனத்தாலும் செய்யாத வரை நீ பெரிதான துன்பங்களை சந்திக்கப் போவதில்லை. வாக்கு மற்றும் மனத்தை கட்டுப்படுத்து. இந்த சாய்பாபாவின் மந்திரங்களை மனதுக்குள் சொல்லிக்கொண்டே உச்சரித்து கொண்டே இரு. உனக்கான கடமையை செய். நிச்சயமாக நீ பெற வேண்டியும் அனைத்தையும் பெறுவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.